நீ என்ன வேணா பண்ணு. ஒன்பது மணி டைம். ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு ஒன்பது ஒண்ணு வந்தா கூட செகண்ட் பேட்ச் தான். ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு உள்ள வந்தா கண்டிப்பா கணக்கெடுக்க மாட்டோம். எல்லாருமே மாட்டுக்காரர் தான். நம்பர் ரைட்டு ரைட்டு போறோம். நம்பர் வேலை ரைட் சைடு ரைட் சைடு sir. ஏங்க ஏங்க கொண்டு வா. அப்பா அடடடா. அம்மா டோக்கன் நம்பர் அஞ்சு நம்பர் ஆறு கள்ளத்திப்பட்டி ஜூனியர் கள்ளி ராஜா, ஜூனியர் கள்ளி ராஜா. தெருவுக்கு புதுசு, மந்திக்கு புதுசு. சந்திர அஞ்சாம் நம்பர் ஆளை தட்டி விடு. ஆஹா ரைட் சைடு வானழகை பார், வான் சிறப்பை பார். ரைட் சைடு வான் சிறப்பை பார். எட்டு செகண்ட் எண்பத்தி நாலு பை. மீண்டும் மீண்டும் சோழர்பேட்டை ஜான்சிராணி குரூப்ஸ். தக்காளி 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 மாமா, மீண்டும் தக்காளி மாமா. உள்ள லெப்ட் வராரு, உள்ள லெப்ட் வரும். ரைட்டா ரைட் சைடு டோக்கன் நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் வாழை சோழர்பேட்டை ஜான்சிராணி குரூப்ஸ். மீண்டும் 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 தக்காளி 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 மாமா ஜூனியர் தக்காளி. ரைட் சைடு வார வாரம் வலது பக்கம் இருபத்தி எட்டு தட்டி விடு மாமா மயங்கிடலாமா? ஏ தக்காளி மாமா, மீண்டும் மீண்டும் இருபத்தி ஏழு தக்காளி மாமா. ரைட் சைடு ஜூனியர் பட்டை ஏழு நிமிஷம். ஆஹா, லெஃப்ட் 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 சார் இருபத்தி எட்டாம் நம்பர் வேலை லெஃப்ட் சார். அதான் அங்க போயிட்டு right side right side right side. ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு பாயிண்ட். வாழ்த்துக்கள் மாமா. போன முன்ன போனது
ஆ ரெண்டு மாடுமே ஒன்று ஆறு தொண்ணூறு, ஒன்று ஆறு தொண்ணூற்றி ஆறுங்க.
அது கிலோ
யாழினி ஆறு தொண்ணூறு, இன்னொரு மாடு தக்காளி இது ஆறு தொண்ணூற்றி ஆறு.
ஐம்பது ரூபாய். சீனியர் ஜூனியர் பத்து கலப்புது. ரைட்ல போவாரு. ரைட் சைடு வார வாரம் தட்டி விட்டுவா. சேர்ந்து போடு கைய திருமல. ரைட் சைடு போடு கைய பைபாஸ் லாரி ஓனர போடு கைய பல்லவநகர் மாட்டு வியாபாரி கோவிந்தன் எட்டாம் நம்பர் ஆளு. ரைட் சைடு தட்டி விடு. எட்டாம் நம்பர் வேலை மாட்டு வியாபாரி கோவிந்தன் ஐநூறு வேலை. மீண்டும் மாட்டு வியாபாரி எட்டாம் நம்பர் வேலை நம்பர் எட்டு எட்டாம் நம்பர் வேலை. ஆஹா, அங்க போயிட்டு ரைட் சைடு ரைட் சைடு உயரம் ஏழு செகண்ட் எழுபத்தாறு பாயிண்ட் ஏழு செகண்ட்.
அப்பா அம்மம்மா அடிமண்டல பேரை சொன்னா எகிருது சேட்டனா எகிருதியா சேட்ட எகிருதியா மாடு பட்டா ஒரு சேட்டு தலைவரா புலிகுட்டா ராசன்னா அடிமண்டல ஜம்ப் அடிக்குது. ரைட் சைடு டோக்கன் நம்பர் அறுபத்தி ஏழாம் நாளை புலிகுட்டை ராசு ராசு மாட்டுக்கு பேரு ராசு, பிசு வைக்கிறவர் ராஜி. ஏய் ராஜி நல்லா வைக்கிறியா பிசு தலைவா? ரைட் சைடு தட்டி விடு.
அறுபத்தி ஏழாம் நம்பர். மீண்டும் மீண்டும் புலிகோட்டை ராசு ராசு ராசுகுட்டி ராசுகுட்டி ரைட் சைடு. இலகு எங்க அருமை அண்ணா ஆனந்த் அண்ணா சூப்பரா வேலை செய்யறாரு மந்திர. எங்க அருமை அண்ணா ஆனந்த் அண்ணா மந்திர வேலை செய்யறாரு. களத்துல இறங்கு. ஆ ரைட் சைடு அறுபத்தி ஏழாம் நாளை உள்ள ரைட் வருகிறதா? ரைட் சைடு புலிகுட்டை ராசு.
அறுபத்தி ஏழாம் நாளை ரைட் வரும். Right side right side token number அறுபத்தி ஏழு சென்னையா ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட். ஆவலோடு எதிர்பார்த்த மாடு வரவை யார் தலைவா? நேத்து இறக்குற கண்ணு என்பிடி ராஜா ஆந்திரா மாடு நேத்து நைட்டு வியாபாரம் முடிச்சு இன்னைக்கு காலைல வரா திருப்பத்தூர்.
லெஃப்ட் சைடு லெஃப்ட் அபாரமா போதியா எழுபத்தி மூணு லெஃப்ட் ஒரு செகண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட் ஏழு செகண்ட். ஆறாம் நம்பர் காலை ரைட் சைடு ஆறாம் நம்பர் காலை அட்டகாசமா போகுது, பிரமாணமா போகுது. ஆறாம் நம்பர் காலை ஒரே வரும் எட்டு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட்.
பண்றீங்க. மீண்டும் மீண்டும்
ஜோலார்பேட்டை எங்க காவல்துறை நம்பர் லெஃப்ட் லெஃப்ட் மீண்டும் மீண்டும் காவல்துறை எச்சரிக்கை ரெண்டு மணி நேரம்.
அமைதி புயல் டோக்கன் நம்பர் நாற்பத்தி அஞ்சாம் நம்பர் ஆலை அமைதி புயல் வெப்பசாலை வெள்ளை சாமுடிவட்டம் தேவத்தை சிறப்பு செய்ய அயல் செய்ய அருமை செய்ய டோக்கன் நம்பர் நாற்பத்தி அஞ்சாம் நம்பர் ஆலை அமைதி புயல் காலை ரயில்
நாற்பத்தஞ்சு அமைதி புயல்.
பத்து விடு. டோக்கன் நம்பர் நாற்பத்தி அஞ்சு திருப்பத்தூர் கருப்பு நிலா குரேஷ் அமைதி புயல் டைமேஷ் தலைவா. ரைட் சைடு ரைட் சைடு நாற்பத்தஞ்சு நம்பர் ஆலை திருப்பத்தூர் கருப்பு நிலா குரேஷ் அமைதி புயல் சின்ன வார வாரம்
ஒம்பது இருபத்தி ஒம்பது.
ஒன்பது.
ஜூனியர்
.
ரைட் டோக்கன் நம்பர் அறுபத்தி மூணு.
ஜூனியர் முத்தாகவுண்டன் வெற்றிவேல் ராணி.
ஜூனியர் வெற்றிவேல் வீரவேல் ராணி. ரைட்.
ஏழு தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூத்தோரு
புலிக்குட்டை மங்காத்தா.
சின்ன கண்ணு தலைவா ஓட்ட அட்டகாசமா இருக்கும். ரைட் போய் சென்டர் ஏறா, ரைட் போய் சென்டர் ஏறா. ஒசூர் பூச்சி குரூப்ஸ் கேடிஎம் தங்கராணி பூமதி வீட்டின் செல்ல மகள் வானமண்டி பூமதி வீட்டின் செல்ல மகள். ரைட் போய் சென்டர் ஏறா பூச்சி குரூப்ஸ் ஒசூர் கேடிஎம் தங்கராணி இருபத்தி ஏழாம் ராணி. ரைட் போய் சென்டர் போவா தட்டி விடு. ஆஹா மீண்டும் ஏற்கனவே ஒசூர் பூச்சி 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 கேடிஎம் தங்கராணி தங்கராணி. அப்பா கண்டுபிடும் தேவாவின் கதாநாயகி ஏற்கனவே மீண்டும் மீண்டும் ஒசூர் பூச்சி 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 உள்ள ரைட் சைடு வருவா, ரைட் சைடு வரும். லெஃப்ட் லெஃப்ட் சார் சண்டை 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 ஓடிடலாம். ஏழு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட், ஏழு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட்.